என்ன போல தனிச்சையா செயல்பட்டு ஜெயிச்சு காட்டுங்க, ஜெயிப்போம். ஆமா.
சார், நீங்க ஒரு இதுல கூட த- ஜெயிக்கவே இல்லையே சார்.
யாருப்பா அது? யார் அது?
நான் தான் சார்.
நீதானா? மேல வா, உள்ள உள்ள வா, உள்ள வா தம்பி.
சார், அடிக்க மாட்டீங்களா?
உங்ககிட்ட இந்த விஷயங்கள்லாம் பேசணும். என்ன தம்பி, என்ன சொன்னீங்க? ஜெயிக்கலையா? என்ன ஜெயிக்கல?
இல்லை சார்.
ஜெயிப்போம்
பெரிய மைனர் நினப்பு சும்மா பாயில.
மக்களுக்காக.
ஆமா.
மக்கள் எங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை ஒரு நாள் ஜெயிக்கும். என்ன?
இல்லை இல்லை, காது வலிக்கு சார்.
ம் ம்
சார், உங்ககிட்ட ஒரு முக்கிய கேள்விகள்லாம் வந்து நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன்.
கேளு தம்பி.
jananayagan படம் வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இந்த சிபிஎஃப்சி வந்து நிறைய கொடுமைகள் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
ம் இவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி இதை வச்சு பில்டப் பண்ணி அந்த தம்பியை ஏத்தி விடுறானுங்க. இப்போ அந்த படத்துல வந்து இப்போ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஐயோ அந்த படத்துல அப்படி இருக்கா இப்படி இருக்கா பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு ஒரு இவங்களே ஒரு இலவச ப்ரொமோஷன். அது மட்டும் இல்லை தம்பி, அந்த படம் ஃபர்ஸ்ட் எனக்கு தான் வந்துச்சு.
பைத்தியக்காரத்தனமா ஏதாவது பேசிட்டே இருக்கக்கூடாது.
அதுல வந்து நானும் நடிக்கணும், விஜயை விட நீங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க அப்படின்ற.
கிழிப்பீங்க,
ஆ?
கிழிக்காதீங்கப்பா.
நான் கேட்டேனா? நான் கேட்டேனா?
வேற
அஹ் jananayagan வந்து திரையில வரல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ம்
ஒரு நீங்களும் சினிமால இருந்திருக்கீங்க, அதோட கஷ்டம்லாம் தெரியும்.
ஆ ம்
அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ப்ரொமோஷன்னு சொல்லிட்டு வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்.
நீங்க திரையில இருக்கிற jananayagan பத்தி தான் பேசிட்டு இருக்கீங்க. தரையில ஆல்ரெடி ஒரு jananayagan இருக்கேனே. ஏய் ஏய் தரையில ஒரு ஆல்ரெடி ஒரு jananayagan இருக்கேன், அவங்கள பத்தி யாராவது பேசுறீங்களா?
எங்க சார்?
Why? Why? ஏன்? எதுக்காக?
ஒரு பேரே வரலாறு அடிச்சாலும் அணியாது.
இந்த மக் அந்த லிரிக்ஸ்
ஏய், சாவ வச்சிருவேன் ஏந்து போ, சாவ வச்சிருவேன் ஏந்து போன்னு.
எல்லாம் என்னோட தம்பி, நான் அன்னைக்கு பாத்ரூம்ல பாடினேன். அந்த லிரிக்ஸ் எடுத்துட்டு போயிட்டு பேரே வரலாறு, என்னடா இது, நம்ம பாத்ரூம்ல உட்காந்து பேரே வரலாறு அப்படின்னு பாடணும்.
பண்ணியா?
அந்த தம்பிக்கு போயிருச்சு. சரி, அந்த தம்பி விட்டு கொடுத்துறேன், எடுத்துக்க.
பராசக்தி படம் பாத்தீங்களா?
என்ன தம்பி அது ஒரு படமா? சரி சொல்லுப்பா. ஆமா பார்த்தேன்.
ஆ பாத்தீங்களா?
ம் ம்
அதுல வந்து அந்த காலத்துல வந்து போடுறாங்க.
தமிழுக்காக போறேன்னு அதானே.
நீங்க வந்து தமிழ் மேல எவ்வளவு பற்று வச்சிருக்கீங்க அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும்.
ஏன் தம்பி, அது என்னோட கதை தான் தம்பி.
I didn't expect this from you.
அந்த செழியன் கேரக்டர் என்ன வச்சு தான் எழுதுனது தம்பி. ஆ என்ன என்னோட என்ன வச்சு எழுது. இப்படி இவங்க படங்கள்லாம் எடுக்கிறாங்க, நான் வரிகள் பாடினதை வச்சு அந்த படத்துல வரிகளை எழுதுறாங்க.
கம்பி கட்டி கொண்டு இருக்கிறார்கள், கீழே கட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
ஏன் தம்பி இப்போ இப்போ ஒரு படம் ஹிட்டாச்சே, தேவையில்லாம ரெண்டு பேரும் சண்டை போட்டு நடுவில் ஒருத்தன் வந்து ஹிட் பண்ணார் பத்தியா?
தலைவர் தம்பி
ஆஹ் அந்த படமும் எனக்காக எழுதுனது தான்.
அந்த கதை தம்பி பாவம் ஒரு நாள் ஆஃபீஸுக்கு வந்து, எஸ் சார் இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு. என்ன தம்பி இந்த மாதிரி கதைகள்லாம் எனக்கு சூட் ஆகும் தான், ஆனால் இப்போ நான் மக்களுக்காக போராடிட்டு இருக்கேன், அதனால இந்த கதையை வேற எடுத்துக்க அப்படின்னு சொல்லி தம்பி ஜீவா அவர் நடிச்சு ஹிட் ஆயிடும்.
வா வா வாத்தியார் படம்
ஆ அது என்னப்பா, அது எம்ஜிஆர் என்ன மாதிரி போராடினாரோ என்ன மாதிரி போராடி இருக்காரு.
ஓ, எம்ஜிஆர் வந்து உங்களை மாதிரி போறானாரா?
ம் ம் அந்த என்னோட கதை தான்
அட்டா அட்டா அட்டா. ஆ,
என்னடா அவன் பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கான்.
மிருகம்னு ஒரு படம் வந்துச்சு, அது சார்
மிருகம். மிருகம் வந்து அது எனக்கு தெரியாது தம்பி, நீ சொல்றது மிருகம் படம் இல்லையே, அது அப்படிலாம் கிடையாது.
அது உங்களை வச்சுதான் எடுத்தாங்க இல்லைங்களா?
இல்லை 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 அப்படி இல்லை.
அப்போ இல்லையா?
Mental hospital.
Mental mental ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிடு.
தீராத விளையாட்டு பிள்ளைன்னு ஒரு படம் வந்துச்சு, அது
ஆ அது நான் வந்து இளமை காலத்தில் இருக்கிறப்ப நான் வந்து ஒரு ஜாலியாக இருந்திருப்பேன்.
மூணு பொண்ணுங்க வாழ்க்கைக்கு எடுத்துட்டீங்க இல்ல? அந்த கதை உங்களை வச்சுதான் எடுத்தாங்களா அப்படின்னு.
மூணு வாழ்க்கையை நான் கேட்டேன், மூணு பெண்கள் என் மீது ஆசை கொண்டனர், நான் நியாயமற்றவன்.
ம், நியாயமற்றவர் தான், கரெக்ட். அவர் வாயிலே வந்து விட்டது. அன்பு நல்வுள்ளங்களுக்கு வணக்கம். jananayagan அந்த படம் வந்து சிபிஎஃப்எஸ்ல வந்து பிரச்சனை போயிட்டு இருந்த ஒரு தருணத்துல வந்து அந்த படத்தை வந்து வாங்கின ஒரு நிறுவனம் வந்து கரெக்ட் டைம்ல ரிலீஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், jananayagan படம் ரிலீஸ் ஆகலையா விடுங்க, அமேசான் பிரைம் வந்து ஒத்துக்கலையா வாங்க, என் சேனல் இருக்கு, நீங்க வந்து என்ன பண்ணுங்க, என் சேனல்ல வந்து அந்த இதை வந்து போட்டுருங்க, படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடுங்க, அதுல வர காசு வியூஸ் எல்லாம் நீங்களே எடுத்துக்கங்களேன். அது மட்டும் இல்ல, உங்களால எந்தெந்த படம் ரிலீஸ் பண்ண முடியல எல்லா படத்துமே நம்ம சேனல்லே போட்டுருங்கன்றேன். ஏன்னா வியூஸ் பெருசா போக மாட்டேங்குச்சு, வியூஸ் நல்லா போவோம், நம்ம சேனல் மாசு.
ஆமா, என்ன வியூஸ் பெருசா போவாதான். என்ன பேசிட்டு இருக்க நீ?
வீடியோ உள்ளே வர என்ன கட் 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 கட்
ப்ரமோஷன் பண்ணு, ஒழுங்கா பண்ணு.
மனசாட்சி இருக்காயா உனக்கு? மனசாட்சி உன் சேனல்ல போட்டா ஓடுமாயா படம்? அறிவு கட்டவன பித்தலாட்டக்காரனே.
யார் அது? இவரு சொல்றாரு இவரு. இப்ப நீ இன்டர்வியூல என்ன சொல்லிட்டு வந்த? நீ சொன்னதோட நான் சொன்னது ஏதோ ஓரளவுக்கு ஓகே, நான் ரிக்வஸ்டா கேக்குறேன். என்ன சொல்லிட்டு வந்த நீ?
அது தெரியல.
விட்டா கட்டபொம்மன் கூட என்ன வச்சுதான் எழுதுனாங்கன்னு சொல்லுவான் அந்த ஆளு
ஏய் என்ன அண்ணன் அண்ணன்டா
அப்படின்னு சொல்றாங்க. ஆமாண்ணே அப்படின்னு வெளியில சொல்றாங்கண்ணே. என்ன நீ வந்து என்ன சும்மா சும்மாண்ணே, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குண்ணே, அவனை வச்சே நம்ம பேசி பேசி ஃபேமஸ் ஆகணுன்றது நம்மளுக்கு என்ன அவசியமா?
எந்த வெளியே சொல்றாங்க?
டேய், உங்களுக்குலாம் வேலையே இருக்காரா?
முட்டாளா நீ? மண்டையில மசாலாவே கிடையாது. அது வந்து நான் கலாய்க்கிறது, எது கலாய்க்கிறது எது ஒரிஜினலா எடுத்துன்னே தெரிய மாட்டேங்குது.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
ஏதோ நாலஞ்சு பேர் வச்சு சேனல் ரன் பண்ணிட்டு இருந்தா பெரியவனா நீ?
இது ஏன் ஹலோ, உங்க கட்சி ரன் ஆகுறதே என்னாலதான்.
வர முடியாது, உன்னால முடிஞ்சதை பாரு.
ஓவரா பேசிக்கிட்டு இருக்கு. இப்ப வந்து வந்தது கூட காசு வாங்கிட்டு போதானே வந்த.
சரி சரி, ஏய் வாங்கி கொடு, வாங்கி கொடு, வாங்கி கொடு, வாங்கி கொடு.
ஆ
அதுக்காக நீ மனசாட்சி இல்லாம பேசக்கூடாதுல்ல.
மனசாட்சி பத்தில நீ பேசக்கூடாது.
நீ என்ன சொன்ன இப்போ?
சரி விடு.
சரி, ஏதோ அந்த பராசக்தி ஜனநாயகன் ஓகே, வா வாத்தியாரும் என்ன வச்சுதான் எடுத்தாங்கன்ற, தலைவர் தம்பி தலைமையிலும் என்ன வச்சுதான் எடுத்தாங்கன்ற, தீராத விளையாட்டு பிள்ளைன்ற, இந்தியன்னு சொல்லுவ போல, முதல்வன்னு சொல்லுவ போல, பிச்சு போடுவாங்க பாரு.
ஆமாப்பா, முதல்வன் ஃபர்ஸ்ட் எனக்கு தான்.
எல்லார்கிட்டயும் சொல்ற மாதிரி சொல்லாத என்கிட்ட.
இதெல்லாம் உங்களுக்கே சிரிப்பு வராது.
முடிஞ்சா பாரு
ஓவரா பேசுற பாத்துக்க, கட்சியை எடுத்து வைக்கிறோம் பாத்துக்க.
ஏய், இன்னைக்கு கொடுக்குற காசு கொடுக்காதீங்க அந்த ஆளுக்கு.
ஏ இல்ல இல்ல ஓகே. என் அன்பு தம்பி
கட்சியை விட்டு இவருக்கு ஆ
அண்ணனுக்கு ம் தமிழ் படங்கள் மட்டும் இல்ல, ஹாலிவுட்ல அந்த ஒருத்தன் போன அவன் பேர் என்ன, டொரண்டோ டொரண்டோன்னு, ஆ குவென்டின் டரண்டினோ.
அண்ணனுக்கு ம் ஆ ஆ டொரண்டினோ.
எப்படி என்ன கரெக்டா சொல்றேனா?
ஆமா, என்ன நீ மாசுன நீ, ஆனா தமிழ்ல பேசல,
ஆ
ஏ பங்காளி, அந்த அருவாளை ஏறா, இவனை நான் வெட்டாம விட மாட்டேன்.
இங்கிலீஷ்ல.
இரு, நான் சொல்றதை கேளு.
ஆமா.
ம் அவ அவரு அவரே வந்து அண்ணனை வச்சுதான் படம் எடுக்கணும்னு இருந்தாரு.
ம்.
Django Unchained, Hateful Eight, இந்த மாதிரி படம்லாம்.
இதுக்காகவே உன்னை அடிக்கணும்டா.